Hello friends, Assalamualaikum, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னோடய பர்த்டே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்னோடய பர்த்டே மே டுவெண்ட்டி செவன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் வந்து எனக்காக வந்து எல்லா வேலையுமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தான். ஸோ எனக்காக ஒரு கேக்கும் வந்து அவன் ப்ரிப்பேர் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தான். என்னதான் அவன் செய்கிறதா சொல்லியிருந்தாலும் அவன் சின்ன குழந்தை இல்லை தான், சின்ன பையன்தானே. ஸோ அப்படியே தனியாக விட்டுற முடியாது. ஸோ நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு ரீசன் சொல்லிட்டு நான் வந்து அவன் கூடவே வந்து நின்று நான் ஒன்று ஒன்றா வந்து சொன்னேன். அவன் நான் சொன்ன அந்த இதெல்லாம் கேட்டுட்டு அதே மாதிரி தான் அவனும் வந்து நடந்தான். ஒரு பவுலில் பத்து ரூபா தயிர், அப்புறமா நம்ம வந்து எந்த கப்பில் வந்து நம்ம மாவு அளந்துருக்கோமோ அதே கப்பில் ரெண்டுக்கு ஒரு பங்கு வந்து சர்க்கரை. ஸோ அந்த சர்க்கரையும் சேர்த்து அந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகுற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கிளாஸில் ரெண்டு கிளாஸ் மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் வந்து உங்களுக்கு சர்க்கரை வந்து தேவைப்படும். அதுதான் கரெக்டான ரேஷியோ. ஸோ அந்த சர்க்கரை ஃபுல்லாக நல்லா வந்து மெல்ட் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்ஸ் சர்க்கரை மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அதுவும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும் அந்த சர்க்கரை தயிரோட. ஸோ அது வரையும் நல்லா வந்து அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒன்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நிஜமாகவே நேற்று என் பையன் வந்து எனக்கு ப்ராமிஸ் பண்ணும்போது நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல அவன் வந்து சொன்ன மாதிரியே செய்வான் அப்படின்ட்டு. பட் எனக்கு வந்து நிறையா இன்றைக்கி ஹெல்ப் பண்ண அவன் சொன்ன மாதிரியே. இப்போ இதெல்லாமே வந்து ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, கொஞ்சோண்டு வந்து உப்பு, அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மைதா மாவு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மெதுவாக வந்து கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதோட ஆட் பண்ணி நம்ம வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இது என்னோடய பர்த்டேக்கு நான் எப்போவுமே வந்து செலப்ரேட் பண்ண மாட்டேன். நான் எனக்கு அந்தளவு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஸோ அல்லமீன் வந்து ஆசைப்பட்டான், அவன் வந்து கேக் வந்து எனக்கு செஞ்சு என்னை இம்ப்ரெஸ் பண்ணணும், என்னை சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சான். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பேட்டரோட கன்சிஸ்டன்சி. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு அஞ்சு பாகமாக நம்ம வந்து ஈக்குவலாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பவுலில் வந்து அஞ்சு இதை நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். ஈக்குவலாக நம்ம வந்து டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து என்னென்ன கலர் வந்து பிடிக்குமோ அந்த கலரை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு pink, green, violet and sky blue and cherry red இந்த கலர் தான் வந்து அல்அமீன் வந்து எனக்காக சூஸ் பண்ணியிருக்கிறான். ஸோ பாருங்கள், ரொம்பவே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து மோல்டு எடுத்துக்கலாம். மோல்டில் வந்து ஆக்சுவலாக நான் கீ, அதாவது கீ மட்டும்தான் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வேறு எதுவுமே நான் வந்து மாவெல்லாம் போட்டு டஸ்ட்டு பண்ணல. உங்களுக்கு வந்து எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட மோல்டில் வந்து மாவை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஜீப்ரா மாடலில் வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, ஒன் பை ஒன்னாக அந்த குட்டி குட்டி குட்டியாக வந்து இந்த ரவுண்டு ஷேப்பில் வரும் இல்லையா, நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்ணா பின்னான்னு உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். பட் அல்லமீனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு புது டிசைன் வந்து போடணும், புதுசாக வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். அதனால் சரி நான் அவன் செய்கிறனால அவன் இஷ்டத்துக்கே நான் வந்து விட்டுட்டேன். அது கடைசியில் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் இருந்தது அந்த டிசைன். அண்டு இன்ஷால்லா நெக்ஸ்ட் மந்த் வந்து அல்லமீனோட பர்த்டே வருது. ஸோ அதனால் நான் வந்து இதில் வந்து பெருசாக நான் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டலை. அப்புறம் அவனோடதை விட என்னோடது அப்புறம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபீல் பண்ணிடக்கூடாது இல்லையா. அதனால நான் வந்து என்னோடய டெக்கரேட்டிவ்லாம் ரொம்ப ரொம்ப சும்மா ஏனோ தானோ அப்படின்னு தான் நான் வந்து பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மோல்டில் வந்து எல்லாமே நம்ம இன்சர்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு டூத் பிக்கு, இல்லைனா என்கிட்ட டூத் பிக் இல்லை, அதனால் நான் வந்து கருவேப்பிலை குச்சி தான் நான் வந்து கழுவி எடுத்துக்கிறேன். ஸ்மெல்லாம் எதுவும் வராது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ரவுண்டு ஷேப்பில் நம்ம வந்து டிசைன் பண்ணி விட்டுறலாம். இது மட்டும் நான் செஞ்சுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கெஞ்சி கெஞ்சி வாங்கி நான் வந்து செஞ்சேன். ஸோ இது வந்து லைட்டாக டேப் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பேக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கிறேன், வேறு எதுவுமே நான் வந்து இது பண்ணல. ஸோ அந்த ஸ்டாண்டு மேலே இந்த மோல்டை வச்சுட்டு மூடியை போட்டுட்டு ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேக் வந்து சூப்பராக வந்து பேக் ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் வந்து ரொம்ப பெரிய கேக்கெல்லாம் வந்து இது பண்ணல, குட்டி கேக்கு தான் வந்து இது பண்ணேன். ஸோ அல்லமீன் பண்ணுறதுனால உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஸோ நம்ம இது வந்து ரெண்டாக வந்து டிவைட் பண்ணதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சுகர் சிரப்பை வந்து இதோட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா வந்து மாய்ஸ்ட்டாக இருக்கும், இல்லைனா கொஞ்சம் டென்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சுகர் சிரப்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து க்ரீம் எடுத்துருக்கிறேன், விப்பிங் க்ரீம். அதை வந்து நல்லா வந்து இப்போ பீட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் வந்து ஓரளவு நல்லா திக்காக பீட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து powder sugar and vanilla essence இது மட்டும்தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இதுலேயும் வந்து ஃபுட் கலர் நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். பட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்னோடதை வந்து அவன் கம்பேர் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து ஏனோ தானோ அப்படின்னு. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கேக்கு வந்து ஆறுற டயத்தில் என்னோடய மூணு பசங்களும் போயிட்டு தூங்கிட்டாங்க. நான் எழுப்பி எழுப்பி பார்த்தேன், எழுந்திருக்கல. ஸோ டைமும் வந்து ஆயிடுச்சு. அதனால் அல்லமீனுக்கு வந்து அவன் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சான். கடைசி நான் அவனுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் தான் வந்து இந்த விப்பிங் க்ரீம் எல்லாமே வந்து ரெடி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம வந்து நடுவில் சென்டர் ஆஃப் பார்ட்டில் வந்து க்ரீமை தடவுனதுக்கப்புறமா கொஞ்சமாக சாக்லேட் சிரப்பை வந்து அதில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மேலே இருக்கிறதையும் க்ளோஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற விப்பிங் க்ரீம் ஃபுல்லாக அதில் நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சும்மா ஒரு நார்மலான ஒரு டிசைனை வந்து நான் வந்து போட்டு விட்டுட்டேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் மந்த் அல்லமீனோட பர்த்டே அப்போ ஒரு சூப்பரான கேக் வந்து ரெடி பண்ணணும், ஒரு டிஃப்ரெண்ட்டான கேக் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதாக இருக்கிறேன். இன்ஷால்லா அந்த வீடியோவும் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். இப்போ கட் பண்ணிவிட்டு உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உண்மையிலே வந்து இந்த ரெயின்போ கேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து மாய்ஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்றதுக்கே வந்து செம்ம டேஸ்டியாக இருந்தது. அண்டு ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அது வாயில் அப்படியே இது பண்ணோடனே அப்படியே கரைஞ்சி போனது. அதுதான் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. என்னோடய பசங்க வந்து வச்ச பத்து நிமிஷத்துலேயே வந்து காலி பண்ணிட்டானுங்க. அவங்க டேடி ஊரில் வேறு இல்லையா, ஸோ கெஞ்சி கெஞ்சி அவங்களுக்காக ஒரு ரெண்டு பீஸை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க.